Hi, என்ன கோலம் போடுறீங்க?
ம், பொங்கல் பண்டிகைனால பொங்க பானை, கரும்பு, அப்புறம் மாடு இதெல்லாம் தான் போட்டுட்டு இருக்கேன்.
அந்த பானை எல்லாம் ஓகே, பக்கத்துல என்ன நரி?
அது நரி இல்லைங்க, மாட்டு பொங்கல். அதான் மாடு வரைஞ்சேன்.
எது மாடா? அது சரி.
ஹாய் ஸ்குட்டி பாசன் பொங்கல் கொண்டாட்டத்தை முன்னிட்டு விளையாட்டு போட்டிகள் நடைபெற உள்ளன. அனைவரும் கண்டு மகிழுங்கள். முதலாவதாக ஆண்களுக்கான சைக்கிள் பந்தயம். வீரர்கள் அனைவரும் சைக்கிளுடன் ரெடியாக உள்ளனர்.
எங்களுடைய எசுக்கு என்னன்னு இப்ப தெரிஞ்சிடும்.
ஆரம்பிக்கலாமா? One two three
அம்பேட புறப்பட்டு விட்டார் அப்புக்குட்டி. அப்புக்குட்டி சிவதை பொறுத்தால் அத்தனை பரிசும் அப்புக்குட்டி தான் நினைக்கிறேன். எப்பா ஏய் அடிச்சு பிடிச்சி சைக்கிள் ஆகி அவுட் ஆயிட்டு வச்சா முதல்ல வெளியே வாங்கி அவுட்டு.
ஏண்டா
ஸ்லோ ரேஸ்ல இவ்ளோ ஸ்பீடாவா வருது. அருமை அருமை. மற்ற அனைவரும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
ரேஸிலே கால்களை கீழே உணரக்கூடாது. நமது கிராமத்தில் ஏய் சுப்பிரமணி ஐயப்பன் அமைச்சிருக்காப்பா. நீ வேற புதுசா கல்யாணம் பண்ணுவேன், பாத்துலாம் கரெக்டாக செக் பண்ணிக்க.
இது பானை உடைத்தல் போட்டி. அப்பல கொஞ்சம் தெரியற மாதிரி கட்டடாம.
எல்லாருக்கும் ஒண்ணு, உனக்கு ஒண்ணா?
சத்தியமா சொல்றேன், பானை அடிக்க மாட்டேன். என் மாமியாகாரி வீட்ல உட்கார்ந்துகிட்டு உசுர வாங்குறாடா. ஒரே போடு, அது போதும். ஆமா மச்சான், நான் ஒரு டீ கேட்டேன், தரமாட்டேன்னு சொல்லிருச்சு.
தெரியுதாடா? தெரியல மாப்ள. இதுடா வரேன்டா. நல்லா தெரியுதுடா. உன்னை எப்படி நான் கட்டவே இல்லை.
கட்டு கட்டு கட்டு.
தெரியுதா?
ஆமா கட்டு.
கொஞ்சம் தெரியுதுடா.
என்ன நீ உன் மருமையனு கண்ணை கட்டி விடுறாங்க, சட்டியை உடைச்சிருவாப்லையா?
கண்ணை கட்டாம மாட்டாலும் சட்டி எட்டாது. கண்ணை கட்டி வேற விட்டாங்க, உடச்சாப்புலதான்.
இப்பொழுது சட்டியை நோக்கி வந்து கொண்டிருக்கும் அப்புக்குட்டி சட்டியை உடைத்துவார் என்றுதான் தெரிகிறது.
ஆம்பளையா இருந்தா சட்டி அருவா பாப்பா.
இப்பொழுது தயாராக கொண்டிருக்கும் குட்டிக்கு கரகோஷங்களுக்கிடையே போட்டு போட்டு என்ன மாமியார் அடிச்சிருக்காரு.
அருவா அடி அருவா.
பானையை யார் உடைகிறார்களோ சிறப்பு பரிசு காத்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக சிலம்பாட்ட வீரர், பானை உடைப்பதில் பேரு பெற்ற அண்ணன் புலிபாண்டி அவர்கள் பானை உடைக்க வருகிறார்.
அடுத்தபடியாக கணக்கம்பட்டியிலே பலமுறை பானை உடைத்து சாதனை படைத்த சித்தப்பா புலிப்பாண்டி அவர்கள் சிலம்பாட்ட வீரரும் கூட அந்த
அந்த புலி இப்போது பானை உடைக்கும் கண்கள்ல. ஏன்பா இப்படியா சுத்துறது? முதல்ல உசுறு இருக்கான்னு பாருங்கப்பா.
தாத்தா பாருங்கடா. தாத்தா.
அடுத்தபடியாக யானை ஒன்று பானை உடைக்க வருகிறது.
போமாப்பா சுத்துனது.
ஐயப்பன் சுற்றுல நடக்கிறாரிமா. உடியா உடியா அவனை விடு விடு, போத தள்ளிக்க, தள்ளு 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 தள்ளு. ஆடி எடுத்து அடிகள் அடி எடுத்து வந்துட்டாரு. தவறான பாதைகளை நினைத்து சரியான பாதைகளை திரும்பி போட்டு போட்டு போட்டாடா. ஏய் அது போல ஒரு சிரிக்குது போ.
உதவாத பயலே, சட்டி ஓடுறான்டா, சுத்தி நிக்கிறேன் கையால உடைச்சுக்கிருக்க.
A few moments later.
அடுத்தபடியாக பெண்களுக்கு கோல போட்டி நடைபெறுகிறது.
ஹாய், என்ன கோலம் போடுறீங்க?
ம், பொங்கல் பண்டிகைனால பொங்க, பானை, கரும்பு, அப்புறம் மாடு இதெல்லாம் தான் போட்டுட்டு இருக்கேன். அப்படியா, வாங்கப்பா.
என்ன அந்த பானை எல்லாம் ஓகே, பக்கத்துல என்ன நரி?
அது நரி இல்லைங்க, மாட்டு பொங்கல், அதான் மாடு வரைஞ்சேன்.
எது மாடா?
அடுத்த கோலத்தை பாப்போம். மாடு பொங்கல் கிண்டுது. அது என்ன லெஃப்ட்ல எறும்பு தீனிலாம் இருக்கு? உங்க கிரியேட்டிவ்க்கு அளவு இல்லையடா.
ரொம்ப அநியாயம் பண்றீங்கடா.
மாடு வரைய சொன்ன வெட்டுக்கிளி, ஓநாய், நரி பண்ணியெல்லாம் வரைஞ்சு வச்சு உசுர வாங்குறீங்களேடா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஊர்ல இந்த மாதிரி விளையாட்டு போட்டி நடக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் Kutty பாசன் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலை போல் நம் அனைவரின் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.